வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். பன்னிரண்டு நாட்களுக்கு மேலாக மின்சாரம் தண்ணீர் இல்லாமல் பாதிக்கப்படும் வலப்பனை தற்போதைய நிலைமை என்ன? அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கு சீருடை வழங்க தீர்மானம். அமெரிக்காவில் விபத்துக்குள்ளான விமானம் வெளியாகிய அதிர்ச்சி காணொளி. இனி விரிவான செய்திகள். அனர்த்த நிலைமை காரணமாக மத்திய மலைநாட்டின் பல பகுதிகள் மண் சரிவுகளால் பாதிக்கப்பட்டன. கடந்த இருபத்தி ஆறாம் தேதி கனமழை காரணமாக வலப்பனை முங்வத்த கிராமத்தில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. மண் சரிவு காரணமாக பன்னிரண்டு நாட்களுக்கு மேலாக மின்சாரம் மற்றும் சரியான தண்ணீர் இல்லாமல் இருந்த கிராமமாகும். இவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ள வலப்பனை முங்வத்த கிராமத்தின் தற்போதைய நிலைமை குறித்து தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, சுமார் நாற்பது குடும்பங்களை சேர்ந்த கிராம மக்கள் பன்னிரண்டு நாட்களுக்கு மேலாக மின்சாரம் மற்றும் தண்ணீர் இல்லாமல் கடும் நெருக்கடியில் உள்ளனர். அந்த கிராமத்தை சேர்ந்த நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். எதிர்பாராத நேரத்தில் இந்த மண் சரிவு ஏற்பட்டதால் இந்த ஆண்டு பாடசாலைக்கு செல்லவிருந்த ஒரு சிறுமியும் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திடீர் அனர்த்த நிலைமை காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள அஞ்சு லட்சம் பாடசாலை மாணவர்களில் சுமார் ஐம்பது வீதமானோர் சீருடைக்கான தேவை இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. இதனை அடுத்து இந்த மாணவர்களுக்கு மேலதிக பாடசாலை சீருடைகளை வழங்கும் திட்டத்தின் கீழ் சீருடை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவவ தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக உரிய அதிகாரிகள் ஆய்வுகளை மேற்கொண்டு வருவதாகவும் அதன்படி பாதிக்கப்பட்ட மாகாணங்களில் உள்ள சுமார் இரண்டரை லட்சம் பாடசாலை மாணவர்களுக்கு மாகாண மட்டத்தில் இந்த மேலதிக சீருடை தொகுதியை வழங்கும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது என்றும் அமைச்சு செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். பாடசாலைகள் டிசம்பர் பதினாறாம் தேதி திறக்கப்படவுள்ள நிலையில் சீருடை இல்லாத மாணவர்களுக்கு பொருத்தமான உடையில் பாடசாலைக்கு வர அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள பாடசாலைகளின் ஆசிரியர்கள் மற்றும் உரிய ஊழியர்களின் உடை விடயத்திலும் நெகிழ்வான கொள்கையை பின்பற்ற தற்போது தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்றும் செயலாளர் மேலும் தெரிவித்தார். இந்த பிரச்சினைக்கு முகம் கொடுத்துள்ள பணியாளர்களுக்கும் பொருத்தமான உடையுடன் பாடசாலைக்கு வர அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சின் செயலாளர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்தில் உள்ள மெரிட் தீவு நெடுஞ்சாலையில் அவசரமாக திடீரென தரையிறங்கிய சிறிய ரக விமானம் கார் மீது மோதிய காணொலி சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வருகிறது. மெரிட் தீவு பகுதியில் இன்டர்ஸ்டேட் தொண்ணூற்றி ஐந்து நெடுஞ்சாலையில் திங்கட்கிழமை மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணியளவில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. அமெரிக்காவில் புளோரிடாவில் பீச்கிராப்ட் ஐம்பத்தி ஐந்து ரக சிறிய விமானம் பறந்து கொண்டிருந்த போது அதன் இயந்திரத்தில் ஏற்பட்ட திடீர் கோளாறு காரணமாக விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் தரையிறங்க முயன்ற போது வீதியில் சென்று கொண்டிருந்த கார் மீது வேகமாக மோதிய காணொளி தற்போது வெளியாகியுள்ளது. இந்த சம்பவத்தால் பெரிய காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை என்றும் விமானத்தில் இருந்த இருபத்தி ஏழு வயது விமானி மற்றும் இருபத்தி ஏழு வயதுடைய பயணி இருவருக்கும் உடல் சேதங்களின்றி தப்பித்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் காரை செலுத்திய ஐம்பத்தி ஐந்து வயது பெண் ஒருவருக்கு காயம் ஏற்பட்டு அருகிலுள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக கூறப்படுகிறது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.